வணக்கம் வளமுடன் ஒரு சின்ன கதை சாது ஒருவர் மலைப்பகுதியில் குதிரை மீது வந்து கொண்டிருந்தார் அவர் வரும் வழியே பாதையின் ஓரமாக ஒருவன் மாங்கி கிடந்தான் அவனை கண்ட சாது குதிரை மேலிலிருந்து கீழே இறங்கினார் அவனை அசைத்துப் பார்த்தார் அவன் அசையாமல் கிடைக்கவே தனது குதிரையின் பக்கவாட்டில் தொங்கிய குடுவையில் இருந்த நீரை எடுத்து அவன் முகத்தில் தெளித்து வாயிலும் புகட்டினார் மயக்கம் தெளிந்து கண் அந்த நபரை மெல்ல பிடித்து தூக்கி குதிரை மீது ஏற்றினார் குதிரை மீது உட்கார்ந்த மறுகணமே அவன் அந்த குதிரையின் கடிவாளத்தை ஒழுக்கவும் குதிரை தடுதடுவென்று பறந்தோடி மறைந்து விட்டது திகைத்து போனார் சாது அப்போதுதான் அவன் உன் திருடன் என்பதும் அதுவரை அவன் நடித்துள்ளான் என்பதும் தெரிந்தது அவருக்கு குதிரை இல்லாததால் இரவு முழுவதும் மெல்ல நடந்து வீட்டை அடைந்தார் சில தினங்கள் கழித்து சந்தைக்கு குதிரையை வாங்கப் போனார் அங்கே குதிரைகள் விற்கும் இடத்தில் அந்த திருடன் இவரது குதிரையோடு நின்று கொண்டிருந்தான் சாது மெல்ல சென்று அவனது தோலை தொட்டார் திரும்பி பார்த்த திருடன் பேயடைந்தது போல் நின்றான் சாது மெல்ல சிரித்தார் சொல்லாதே என்றார் திருடன் மிரண்டான் எது என்ன என்ற சம்பந்தமில்லாமல் உளறி கொட்டினான் சாது சொன்னார் குதிரையை நீயே வைத்துக்கொள் ஆனால் நீ அதை அடைந்த விதத்தை யாரிடம் சொல்லாதே மக்களுக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரிய வந்தால் எதிர்காலத்தில் உண்மையிலேயே யாராவது சாலையில் மயங்கி கிடந்தால் கூட உதவும் மாட்டார்கள் நான் இந்த குதிரையை இழந்ததால் எனக்கு ஏற்பட்ட இழப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை காரணம் சில தினங்கள் உழைத்து சம்பாதித்து வேறு ஒரு குதிரையை நான் வாங்கிவிட முடியும் தீயவன் நீ ஒருவன் தவறு செய்ய நல்லவர்கள் பலருக்கு கலா உதவி கிடைக்காமல் உயிர் போகக்கூடும் புரிகிறதா திருடனின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது குறுகிய லாபங்களுக்காக நல்ல கோட்பாடுகளை சிதைத்து விடக்கூடாது நல்லவர்களையும் நல்ல நட்பையும் விடக்கூடாது நாம் எந்த செயலும் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை செயல் செய்து நல்லவைகளை அழிக்காமல் இருப்பதே நல்லது என்று சொல்லி இந்த பதிவு முடியுது எப்போதும் போல் நல்ல பதிவுகளை எனக்கு தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கும் ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் திருவண்ணாமலையைச் சார்ந்த ஐயாவுக்கு நன்றி ஏன்னா இது நம்ம செய்கிற செயல் மற்றவங்களுக்கு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும்ங்கிறத புரிஞ்சிக்கிட்டு அந்த மாதிரி தீய செயல்களை நல்ல செயல்கள் செய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்ல தீய செயல்களை செய்யாமல் இருப்பது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக அமையும் என இந்த குறுகிய லாபங்களுக்காக நல்ல கோட்பாடுகளை சிதைத்து சில செயல்களை செய்வதுங்கிறது மற்றவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத உணர்வும் வாழ்க வளமுடன்